திருவெளிப்பாடு தொண்ணூத்தொன்று அஞ்சு ப்ரோ. திருவெளிப்பாட்டுன்னு வேறு எதுவும் இல்லை, சங்கீதம் தான். சங்கீதம் தொண்ணூத்தொன்று அஞ்சு என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க. இறை உண்டாக்கும் பயங்கரத்துக்கும் பகை பறக்கும் அம்புக்கும், அடுத்த வசனம் வாசிக்க, இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். எப்படியா? எதை பார்த்தும் பயப்படாத. பகலோ இரவோ எதை பார்த்தும் நீ பயப்படாத. இது நடக்குமோ அது நடக்குமோ எதை பார்த்தும் பயப்படாத. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாறாயிரம் பேரும் விழுந்தாலும் அது ஒன்றே அணுகாது. நீ எதுவும் ஒன்று அணுகாது, எதுவும் ஒன்றை நெருங்காது. நீ எதை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. காலையில் போனால் இது வருமோ, மதியம் போனால் அது வருமோ, சாயங்காலம் போனால் இது வருமோ, இன்னைக்கு இது வருமோ, நாளைக்கு அது வருமோ, இன்னைக்கு என் நேரம் சரியில்லை, நாளைக்கு என் வாழ்க்கை சரியில்லைன்னு நீ எதை பார்த்தும் பயப்படாத. நீ பார்த்து பயப்பட வேண்டிய ஒரே ஒரு இது, ஆண்டவரை பார்த்து நீ பயப்படணும். நம்ம பாவம் பண்ணோன்னா ஆண்டவரை பார்த்து பயப்படணும். ஆண்டவர்கிட்ட ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செஞ்சிட்டோம், அவருக்கு பிடிக்காத காரியத்தை செஞ்சிட்டோம், அதை பார்த்து மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே பயம் இருக்கணும். அதை தவிர வேற எது குறித்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா எதுக்காக பயப்பட வேண்டாம்னு சொல்கிறேன்? வாழ்க்கையில் கெட்டது வராதா? கெட்ட காரியங்களை கேட்க மாட்டோமா? இல்லை என் வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் நல்லா தான் நடக்குமா? கண்டிப்பாக கிடையாது. கெட்ட காரியங்கள் வரும், வாழ்க்கையில் கெட்டது நடக்கிற மாதிரி வரும், நடக்கிற மாதிரி தான் வருமே தவிர ஆண்டவர் நம்மளுக்கு முன்னாடி நின்று நமக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணுவார். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்தே ஆகணும். நான் எப்போ பார்த்தாலும் சொல்கிறது தான், பைபிள், ப்ரேயர், விசுவாசம், இந்த மூணையும் பிடிச்சிங்கனாலே போதும். பைபிள், ப்ரேயர், விசுவாசம், இந்த மூணே மூணு தான் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எசென்ஷியலான ஒரு விஷயம். பைபிளை வாசிங்க, ப்ரேயர் பண்ணுங்க, விசுவாசமாக இருங்க. இந்த மூணு இதையும் செஞ்சாலே ஆண்டவர் நம்ம கூட எப்பவுமே இருப்பார். நம்மளுக்கு நல்வழியை காட்டுவார். நம்ம கெட்ட வழியில் போனால் நமக்கு அதை கா சுட்டி காட்டுவார். அதனால் அவர் மேலே நம்பிக்கையாக இருங்க, அவர் மேலே விசுவாசமாக இருங்க. பைபிள் வாசிச்சு ப்ரேயர் பண்ணி ஆவிக்குரிய வாழ்க்கையில் வராங்க. காலையிலையோ மதியமோ நைட்டோ எதுவுமே உங்களை அணுகாது, எதுவுமே உங்களை அணுகாது. இந்த நேரத்தில் வருமோ அந்த நேரத்தில் பயப்படாதீங்க. அவர் உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக பாதுகாப்பார். இதை அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியல, அர்த்தம் புரியல, கேள்வி பதிலுக்கு இல்லை உங்களுக்கு ஜெபம் இது பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். அண்டர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.